எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆச்சு. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மாத கேலண்டர் ஷீட்டு கிழிச்சாச்சு. இன்னொரு 11 ஷீட்டு பாக்கி 2024க்கு. அப்படி காலம் ஓடிக்கொண்டே தான் இருக்கும், யாருக்காகவும் நிற்காது. அப்போ அந்த ஸ்பீடில் நம்மளால் ஓட முடிஞ்சால் ஓடணும், இல்லை யார் ஓடுறாங்களோ அவங்களுக்கு நாம் சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர அவங்க காலை எப்படி ஒடிச்சு விடுறது அப்படின்னு பார்க்காம இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயம். கேலோ இந்தியா, அதாவது கேலோங்கிறதே ஹிந்தி வார்த்தை தான். ஆனால் அதை தமிழ்நாட்டில் இப்போ பிரபலப்படுத்தி கேலோ இந்தியா, அதாவது விளையாடு இந்தியா அப்படிங்கிற மாதிரி கேம்ஸ் எல்லாம் பண்ணி அதில் second place Tamil Nadu, maximum gold, bronze எல்லா மெடலும் வாங்கியிருக்காங்க. இதை வந்து ஊக்குவித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லணும். என்ன விளையாட்டு, எப்போ பார் விளையாட்டு அப்படிம்பாங்க. ஆனால் இன்று இருக்கக்கூடிய சூழலில் படிப்பை தாண்டி நமக்கு நல்ல விளையாட தெரிந்து நல்ல ஒரு பொசிஷனில் அந்த விளையாட்டில் நல்லபடியாக இருந்தால் அது ஒரு வேலை வாய்ப்பு கூட உருவாக்கி தரும். பெரிய பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் கூட விளையாடுறாங்களே ஒழிய அவங்க வந்து ஒரு பெரிய கம்பெனியில் மிகப்பெரிய போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு. அது அந்த கம்பெனிக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி அவங்க. அது மாதிரி இன்றைக்கி கபடியிலேருந்து எல்லா கேமுக்கும் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கணும். இப்போ ரயில்வேலெல்லாம் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பெரிய priority கிடைக்கும்.
ESO Paramasivam JULY 20.
அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் நம்ம பார்த்து செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமான இது. என்னத்துக்கு விளையாட்டு, என்னத்துக்கு நமக்கு மியூசிக்கு, இது எல்லாம் கிடையாது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது, அந்த கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுங்கிறது அந்த பாடத்தை தாண்டின ஒரு விஷயங்கள் நம்மை வாழ்க்கையில் நமக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு பரதநாட்டியம் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறாங்கன்னா எப்போ பார் டான்ஸ் ஆடிட்டுருக்கா, நாளைக்கு அந்த பொண்ணுக்கே சின்ன ஒரு டிப்ரெஷன் மாதிரி வந்து அதை அந்த டான்ஸ் ஆடிட்டு அது ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கொண்டான வாய்ப்பு உண்டு. பையன் தாளம் போட்டுக்கிட்டே இருக்கான்னா சும்மா தாளம் போட்டுக்கிட்டே இருந்தால் கையை ஒடிச்சிடுவேன்னு சொல்லாதீங்க.
அந்த பையனுக்கு மிருதங்கம் கற்றுக் கொடுங்க, ட்ரம்ஸ் கற்றுக் கொடுங்க, நாளைக்கு அதில் பெரிய ஆளாக வரலாம். இன்றைக்கி சிவமணி வேர்ல்டு ஃபேமஸாக ஆகியிருக்காரு. அந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. சிவமணி பேரே மறந்து போய் ட்ரம்ஸ் சிவமணி அப்படின்னா தான் எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு யூனிவர்சல். மியூசிக்கும் ஸ்போர்ட்ஸும் யூனிவர்சல். இந்த பாஷை அந்த பாஷை அதெல்லாம் கிடையாது. என் ட்ராமா இருக்கே, என் மொழி தெரிந்தவனுக்கு தான் என் ட்ராமா புரியும். இல்லைன்னா பக்கத்தில் யாராவது உட்காந்து டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் நாடகம். சினிமாங்கிறதும் அப்படி தான். ஒரு அந்த மொழி தெரியணும் அடிப்படையாக. ஆனால் விளையாட்டாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், மொழி அவசியமே இல்லை. எவ்வளோ நான் இன்றைக்கி கூட என்னடா இது நம்ம ஒரு பாட்டு கற்றுக்காத போயிட்டோமே அப்படின்னு ஒரு சின்ன இது. ஏன்னா எங்கள் வீட்லேயே நான் ஒருங்க சீப்புன்னு தான் கூப்பிடுவாங்க. யாராவது பாட்டை வால்யூமாக வச்சாலே கொஞ்சம் குறை, அவ்வளோ வால்யூம் வைக்காத அப்படிம்பேன். அதுக்கே இவங்க சொல்லுவாங்க. ஏனென்றால் என்னுடைய மனைவி வந்து பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அவர்களுடைய பேத்தி. ஸோ முழுக்க மியூசிக். என் ஒய்ஃப் பாடுவா, என் பொண்ணு பாடுவா, பையன் பாடுவான். அதனால் நான் மட்டும்தான் பேசுவேன் டைலாக். அதுதான் இதில் ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்தது இந்த வாரம் பெரிய ஒரு விஷயம்னு எடுத்து பார்த்தாக்க, நடிகர் விஜய், இளைய தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறதா பரபரப்பான பேச்சு எல்லாம் வந்திருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் முன்னாடியே சொன்னேன். ஏனென்றால் விஜய் வந்து ஆரம்பத்துலேருந்தே விஜய்யோடைய பெரிய ஸ்ட்ராங் பாயிண்ட் வந்து விஜயுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் அந்த ரசிகர் மன்றத்தை அவ்வளோ கட்டுக்கோப்பாக எடுத்து நடத்தி அதை நல்லா பண்ணி, அதற்கு பிறகு அதை வந்து ரசிகர் மன்றம்ங்கிறது இல்லாமல் நற்பணி மன்றம் மாதிரியான செயல்பாடுகள், ஏதாவது பிரச்சனை மக்களுக்கு, கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், அல்ல அதே மாதிரி வெள்ளம், மழை, புயல் எதுவாக இருந்தாலும் அதை உதவி செய்வதற்கு விஜய் ரசிகர் மன்றம் நற்பணி மன்றத்துலேருந்து போய் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போது விஜய்க்கு அரசியலுக்கு வரணும்னு, அவர் எப்படி அரசியலுக்கு வரலாம், அவருக்கு என்ன தெரியும்? எம்ஜிஆரை தவிர யாரும் ஜெயிக்க முடியாது. அதாவது ஒரு சிஸ்டம், அதற்குண்டான முயற்சி, அந்த வழிமுறைகள் சரியாக தெரிஞ்சால் யார் வேணால் ஜெயிக்கலாம். ஆனால் நான் சினிமா பிரபலம் அப்படிங்கிறதுனால மட்டும் ஜெயிக்கவே முடியாது. நான் மயிலாப்பூரில் நான் எம்எல்ஏவாக ஜெயிச்சேன்னா கூட என்னை எதிர்த்து நின்னதும் பெரிய நடிகர் தான், நெப்போலியன். நானும் நடிகர் தான். ஆனால் நடிகர்கிறதை தாண்டி நான் மண்ணின் மைந்தன், மயிலாப்பூர்லேயே வசித்தவன். 58வது வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் என்ன தெரியும், என் செல் நம்பர் தெரியும். ஸோ நம்ம தொகுதியிலேயே இருப்பார். எம்எல்ஏ தொகுதிக்கே வரதில்லைங்கிற பேரே அந்த கெட்ட பேர் வராது. எப்போ வேணால் இவரை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஃபோன் பண்ணால் அவரே எடுப்பார். இந்த மாதிரி ப்ளஸ் பாயிண்டெல்லாம் நிறையா இருந்ததுனால, நிறைய பேருக்கு ஏற்கனவே என்னை தெரிந்ததுனால, என்னை பற்றி புதுசாக தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லாதனால நான் ஜெயிக்க முடிஞ்சுது. அவ்வளோதான். இதில் பணம் மட்டுமே வேலை செய்யாது. ஒருத்தர் வந்து ஒரு 50 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கலாம், இன்னொருத்தர் 5 கோடி ரூபா செலவழிச்சிருக்கலாம். ஆனால் 5 கோடி ரூபா செலவழிச்சவர் தான் ஜெயிக்கணும்னு எங்கேயுமே கிடையாது. அதனால் அரசியலில் பணம் மட்டுமே வேலை செய்யும் அப்படின்னா அது சில இடத்துல தவறாக போய்விடும். நம்ம திருநாவுக்கரசு இருக்கிறார், இப்போ அவர் காங்கிரஸில் இருக்கார், அவர் பிஜேபியில் இருந்திருக்கார், அதே போல் இதில் காங்கிரஸில் இருந்திருக்கார், மறுபடியும் வந்து இப்படி போய் எல்லாம் வந்திருக்கார். சுயேட்சையாக நின்று கூட அவர் ஜெயிச்சிருக்கார். அவர் எப்பெல்லாம் தேர்தல் நிற்கிறாரோ அவர் ஜெயிச்சிருக்கார். காரணம் என்னென்னா, அந்த தொகுதி மக்களுக்கு என்ன உண்டோ அதை செய்து கொடுத்தே வந்தவர் தான் திருநாவுக்கரசு அவர்கள். அந்த மாதிரி நமக்கு முதல்ல வந்து அரசியலில் நம்பகத்தன்மையை அந்த முகம் உருவாக்க வேண்டும். அந்த நம்பகத்தன்மையை உருவாக்கிட்டு அந்த நம்பகத்தன்மையை தொடர்ந்து அதை ஓ நம்ம நம்பினோம்பா வீண் போல அப்படிங்கிறது. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போது விஜய் இதுக்கு அப்புறம் பெரிய படம் படம் போகிறதில்ல, இந்த படம் முடிஞ்ச உடனே ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அவர் வந்து கூட்டணி வச்சுக்கிறதா தனியாக நிற்கிறதா, எனக்கு தெரிந்த வரைக்கும் விஜய் இந்த தடவை அவர் தனியாக நின்று அவர் ஓட் பேங்க் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஓட் பேங்கை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கணும். முதல்லயே ஒரு கூட்டணியோடு போயிட்டு அந்த கூட்டணிக்கு இருக்கிற மைனஸும் இவர் மேலே தான் வந்து விழும். கூட்டணியில் இருக்கிற ப்ளஸ்ஸுக்கு இவருக்கு ஓட்டு வரலாமே தவிர, இவர் வந்து தனக்குன்னு ஒரு ஐடியாலஜி வச்சுக்கிட்டு ஒரு மாற்றமான அரசியலை கொண்டு வரணும்னு நினச்சா அவர் வந்து எந்த அணியிலையும் சேராமல் சுயேட்சையாக நிற்கலாம். இல்லையா, இந்த பாராளுமன்ற தேர்தலாச்சே, நான் யாரை ஆதரிப்பேன், நான் என்ன பண்ணுவேன், இப்போ ஏதாவது யார் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் அவர் சொல்லலாம், நாங்கள் ஜெயித்த பிறகு எது நியாயமான அரசியலோ அந்த நியாயமான அரசியலை செய்கிறவங்களுக்கு எங்கள் ஓட்டை போடுவோம், அவரை பிரதமராக்கிறதுக்கு எங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்போம், தாராளமாக அப்படி சொல்லலாம். இல்லையா, ஆரம்பத்திலேயே நான் வந்து மோடியை சப்போர்ட் பண்ண போகிறேன், இல்லை நான் வந்து நம்மளுடைய காங்கிரஸ் ராகுலை சப்போர்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்துருச்சுன்னா சைடு பிரிஞ்சிடும். அப்போ என்ன ஆகிடும், இதில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ்ஸு எல்லாம். இந்த இந்தியா கூட்டணி வந்தபோது எல்லோரும் பதறினாங்க, ஆகா ஓஹோ இந்தியா வந்து கூட்டணி வந்துருச்சு, ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஐ புள்ளி ஏ புள்ளின்னு இந்தியா அப்படிங்கிறத தான் வச்சு நான் சொன்னேன். அதாவது 2014லேயே 23 பேர் கூட்டணி சேர்ந்தாங்க மோடிக்கு எதிராக, ஜெயிக்க முடியல. ஏனென்றால் இவங்க வந்து கருத்து ஒருமித்த கூட்டணியும் இல்லை, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு முறையில் சேர்ற கூட்டணி. இதனால் இது ஒன்றுமே பெருசாக வர, அதனால தான் நிதிஷ்குமாருக்கு ஒத்து வரல.
எல்லாம் ஒவ்வொருத்தருக்குமே ஒத்து வராது. ஏனென்றால் இந்த மாநில கட்சிகளாக இருக்கிறவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மத்தியில் கூட்டாட்சி அமைக்கணும்னு பார்க்குறாங்க. அது முடியவே முடியாது. காரணம் என்னென்னா, இப்போது திமுக 38 சீட்டு ஜெயிச்சுது, 39 சீட்டு ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னால், இவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறவங்க நாங்கள் எதுக்கு விட்டு கொடுக்கணும், நாங்கள் எதுக்கு எல்லாருக்கும் பார்த்த கூட்டணிக்காக விட்டு கொடுத்துட்டு நான் ஏன் 15 சீட்டில் நிற்கணும் அப்படின்னு தோணும். அதுதான் மம்தா பானர்ஜிக்கு வெஸ்ட் பெங்காலில் தோன்றுறது. ஒரு சீட்டு வேணால் தரேன் காங்கிரஸுக்கு, அப்போ என்ன ஆகும், ஜெயிச்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. அதுதான் நடக்கும். இதுக்காக பதட்டப்படு. ஆனால் அரசியலில் வந்து டெய்லி ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக பரபரப்பாக சொல்லலாம். 40 நமதே, நாளையும் நமதே, பாராளுமன்றமே நமது, எல்லாம் நமது நமதுன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன ஐடியாலஜி, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்குது. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாமல் நாம் இருக்கக்கூடாது. அது அதே சமயத்தில் அரசியல் எலெக்ஷன் வந்துடுச்சு, நான் என்ன வேணால் தரந்தாழ்ந்து பேசுவேங்கிறதெல்லாம் தவறான ஒரு விஷயம். அதில் சமீபத்தில் தமிழக அரசியல் வரலாற்றிலே இல்லாத மாதிரி ஒரு கட்சியினுடைய அரசியல் தலைவர் அண்ணாமலை இந்த பல்லுப்படாமல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அது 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 ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையே, எனக்கு ஒன்றும் கெட்ட வார்த்தையாக தெரியலையே அப்படின்னு சொல்லலாம். சொல்கிறதெல்லாம் சொல்லலாம். பார்வதி அம்மாள் பஜனைக்கு போனாள் அப்படின்னு எந்த பத்திரிகையில் வருதுங்கிறத வச்சு தான் அது சொல்லணும். அது ஒரு ஆன்மீக பத்திரிகையில் வந்ததுன்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் வேறு. அதுவே ஒரு மஞ்சள் பத்திரிகையில் வந்தால் அதுக்கு அர்த்தம் வேறு. ஏனென்றால் ஒவ்வொருத்தரையும் திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை வெளியில் பொது வெளியில் விட்டு அதை அசிங்கப்படுத்தக்கூடிய மனோபாவம் உள்ள அண்ணாமலை வாயிலேருந்து வரும்போது அதில் நல்ல அர்த்தம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் முடின்னு சொன்னாலும் ஒன்று தான், கூந்தல்னு சொன்னாலும் ஒன்று தான், மேப் போட்டு டேஷ் டேஷ் சொன்னாலும் ஒன்று தான். அதை ஒரு பதவிக்கு ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது அதை அந்த ஜாகிரதையாக பேச தெரியும். திமுகவை திட்டுறதுனால மட்டுமே பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் இந்தியாவில் பிஜேபி தான் வெற்றி பெறும், மோடி தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் பிரதமராக, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே கட்சியை பின்னோக்கி தள்ள. கூட்டம் இருக்க கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாதுங்க. இது இப்போன்னு இல்லை, நூறாண்டு காலமாக சொல்கிற விஷயந்தான். வெறும் கூட்டம் மட்டும் எப்படி ஆதரவாக மாறும், இல்லை ஓட்டாக மாறும்? வரவே வராது. ஒரு கல்யாணம்னா கூட்டம் வரும், சாவுனா கூட்டம் வரும், அதெல்லாம் அப்படியே எல்லாரும் ஆதரிச்சிருவாங்கன்னா தவறான ஒரு விஷயம். விஜயகாந்த் விஷயத்தில் கூட அப்படி தான் ஆகும்.
விஜயகாந்த் இறந்து போயிட்டார். விஜயகாந்துக்கு வந்த கூட்டம் நடிகர் விஜயகாந்த் என்ற ஒரு நல்ல மனிதனுக்காக வந்த கூட்டம், அவ்வளோதான். விஜயகாந்த் கட்சியினராக அத்தனை பேரும் கிடையாது. இதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு தெரியும். நான் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்குறேன். என்னை பயன்படுத்தி கொண்டால் கட்சிக்கு நல்லது, இல்லையா எனக்கு எந்த நஷ்டமும் இல்லைன்னு தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்கேன். அதனால் என்ன இருக்குங்கிறத இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம், இப்போ தானே பிப்ரவரி சூடு பிடிக்கும், மார்ச் ஏப்ரல் பார்ப்போம், பேசுவோம். ஜோக்ஸ் பார்க்கலாமா? தலைவர் ரேஷன் கடைக்கும் டாஸ்மார்க்குக்கும் நடுவில் அப்படியே சுரங்கப்பாதை போகணுன்றாரு. ஆமாங்க, நிவாரணத் தொகையை வாங்கிட்டு அப்படியே நேராக டாஸ்மார்க் போயிட்டா கொடுத்த பணம் நமக்கு வந்துடும் இல்லை. அதான் பிஜிபி இசக்கி சென்னை. ஏங்க உங்கள் காலோட கலரை அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கீங்க? பின்ன என்னங்க, ஃபைனான்ஸ்காரங்க வந்து டப்புன்னு தூக்கின்னு போட்டாக்க அவங்களுக்கு கலர் தெரியாது, கன்ஃபியூஸ் ஆவாங்க. கே இந்து குமரப்பன், விழுப்புரம். இந்த பெயிண்ட் அடிக்கிற காசுக்கு ஒழுங்காக அந்த டியூவை கட்டினாக்க அவன் ஏன் தூக்கிட்டு போக போகிறான்? அந்த அரசியல்வாதி ரெய்டுக்கு புதுசுன்னு எதை வச்சு சொல்கிற? வீட்டுக்கு ரெய்டு வந்ததும் நெஞ்சு வலின்னு சொல்லாமல் பிரியாணியும் ஆர்டர் பண்ணாமல் மூச்சுக்கின்னு நிற்கிறாரு. இதுலேயே தெரியாரு தொழிலுக்கு புதுசுன்னு. சி ரகுமுருகன், விழுப்புரம். தலைவர் எங்கள் குடும்ப டாக்டர்னு சொல்லி 2-3 பேரை காமிக்கிறாரே. தலைவருக்கு தான் நிறைய குடும்பம் இருக்குது, குடும்பத்துக்கு ஒரு டாக்டர், குடும்ப டாக்டர், அவ்வளோதானே. We Sarathi Desu, Chennai. நம்ம தலைவர் படத்தை பல பேர் பார்க்குற இடத்துல ஒட்டணும் தொண்டர்கிட்ட சொன்னது தப்பாக போச்சு. ஏன் டாஸ்மாக் வாசலில் ஒட்டி வச்சுருக்காங்க? அவன் ஊர்வாய்க்கு போயெல்லாம் அப்படியே அப்படி பார்த்துட்ருக்கான் தலைவர் படத்தை. எம்பி தினேஷ், இடையார்பாளையம், கோவை. இந்த ஜோசியர் குடிச்சிருக்காருன்னு எப்படி சொல்கிற அப்படின்னா, எனக்கு 7.5 கண்ட்ரி சனியன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதில் ஆஃப் வருது பார்த்திங்களா, அதுலேருந்தே கண்டுபிடிச்சிடலாம். இங்கிலீஷ் வேறு பேசுகிறாரு சோசியர். எஸ் முகமது யூசுப், திருநெல்வேலி. எனக்கு இன்னி வரைக்கும் பிடிக்கலைங்க, குடித்தவன் ஏன் இங்கிலீஷ் பேசுகிறான்னு. ஒருவேளை நம்ம நிஜ வாழ்க்கையில் நிதானத்தில் இருக்கும்போது பண்ண முடியாத பண்ண முடியுங்கிற ஒரு ஆர்வமாக இருக்கும். அடுத்தது மகா பெரியவரை பற்றி மடத்தில் பெரியவர் உட்காந்துருக்கார். பெரிய மகானுடைய பக்தர் வர்றார், ஸ்ரீமடத்துக்கு வர்றாரு. பெரிய பணக்காரர் வர்றார். பெரிய பெரிய மூங்கில் குடலி, ஏழமான பழம், பூ எல்லாம் கொண்டு வர்றாரு. அப்படியே கொஞ்சம் கர்வம் கம்பீரம் அப்படியே வந்தார். அப்படின்னோடனே எல்லோரும் பார்க்குறா, வந்தால் இவர் இவ்வளோ கொடுத்துருக்காரே, அப்படியே மடத்துக்கு ஏதாவது பணம் கொடுத்தாலும் நமக்கு செலவுக்கு எல்லாருக்குமே மடத்துக்கு யூஸாக இருக்குமே அப்படின்னு நினைக்கும்போது மகான் பெரியவாகிட்ட சொல்கிறா, பெரியவா நான் வடதேசத்துலேருந்து வரேன், நிறைய பணம் இருக்குது, நீங்கள் சம்மதிச்சா ஸ்ரீமடத்துடைய ஒரு வருஷம் தேவைக்கு உண்டான பணத்தை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னா இருக்கிறவா எல்லாருக்கும் சிஷ்ய கோடிகளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நீ தரேன்னு சொன்னியே அதுவே போதும், எனக்கு எதுவும் வேண்டாம்.
என்னடா அது இவ்வளோ பெரிய தொகையை மகாபெரிவா வேணாங்கிறாளே அப்படின்னு இருந்தது. சரின்ட்டு அவரும் கொஞ்சம் வருத்தத்தோடு அப்படியே பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு நகர்றாரு. அப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு பெரியவாள் எப்படியாவது கொஞ்சம் சம்மதிக்க வைங்க அப்படின்ட்டு அந்த ஓரமாக அங்கே போய் நிற்கிறாரு. இவாளும் போய் மடத்துக்கு பெரிய பொருளாதார வசதி இல்லாத சமயத்தில் பெரியவா அந்த வந்தார் அப்படின்னு ஏதோ ஆரம்பிக்கிறாங்க. வந்து வேண்டான்னா வேண்டாம் தான் அப்படின்ட்டார் பெரியவர். என்னடா இது வேண்டான்னா படாருன்னு இப்படி சொல்லிட்டாரு, ஏன் இவ்வளோ கண்டிப்பாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா அப்படின்னா, இவர் செய்கிற தொழில் இருக்க சாஸ்திர சம்பந்தம் இல்லாது, அதாவது சில தொழிலை லாப ரீதியாக செய்யக்கூடாது, தண்ணியை விற்கக்கூடாது, அரிசியை விற்கக்கூடாது, இப்படிலாம் நிறைய இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த அன்னத்தை விற்கிறது. அதைத்தான் இவர் செஞ்சிட்ருக்கார். அதனால தான் இந்த காசு வேண்டான்னு அப்படின்னோடனே அதை பார்த்துட்டு கிட்டன்னு பணக்காரர் வர்றார். கண்ணில் லேசாக தண்ணி அப்படியே இது பண்ணுறாரு. என்ன பரம்பரை தொழிலை செய்கிறோம், இதை பாவம்னு சொன்னால் எப்படி அப்படின்னு யோசிக்கிறியா? கவலைப்படாத, நீ கொடுக்குற பணம் மடத்துக்கு தானே நான் வேண்டான்னு சொன்னேன். நீ என்ன பண்ணு, எவ்வளோ கொடுக்கணும்னு ஆசைப்படுறியோ, எத்தனையோ கோயிலில் அன்னதானம் நடக்கிறது, அந்த அன்னதானத்துக்கு இதை டொனேஷனாக கொடு, ஓகேயா? அதனால் என்ன, அரிசி விற்று சம்பாதிச்ச பணத்தில் வந்த தோஷம், அதனால் உனக்கு உண்டான அது வந்து அந்த கஷ்டங்கள் உன் குடும்பத்தை வந்து சேராது, நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னா. அப்போ தான் தெரிஞ்சது, எந்த விதமான சூழ்நிலையிலையும் சாஸ்திர சம்பிரதாயம் மீறக்கூடாது அப்படின்னு அந்த பெரியவா விஷயம். இன்றைக்கும் எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிறோம். இன்றைக்கி தான் அரிசியை வைக்கக்கூடாது, நியாயமான ஒரு விஷயம் தான், அதுவும் ஒரு தொழில் தானே. இன்றைக்கி கலியுகத்தில் எல்லாமே மாறிப்போச்சு. ஆனால் இதெல்லாம் படிக்கும்போது தான் இந்த காலகட்டத்திலே நம்ம எப்படி யோகியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு மகாபெரிவா ஒரு அப்படியே ஒரு உதாரண புருஷர். அதுக்கு மேலே நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் கூட இந்த வார டெய்லி ஒரு திங்கள் புதன் வெள்ளி உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். நடு நடுவில் சில சினிமா சம்மந்தமான இன்டர்வியூ போடுறேன், இல்லாட்டா அரசியல் சம்மந்தம், அதுக்கெல்லாம் நல்ல வியூவர்ஷிப் போகிறது. ஆனால் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 1200 பேர் வரைக்கும் தான் பார்க்குறேன். இது வந்து உங்களுக்கு பிடிச்சதை நான் பண்ணணுமா, இல்லை எது நியாயம் தெரியுதே அதை பண்ணணுமா? எனக்கு வந்து இதுக்கு ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயம், மகாபெரியவரை பற்றி கண்டிப்பாக இதில் ஒரு சாப்டர் சொல்லணும், ஜோக்ஸ் சொல்லணும், அது தவிர லைஃப்பில் நம்ம பார்க்குற விஷயத்த சொல்லணும்னு இருக்குது. இப்போது உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் மாதிரி நீங்கள் கேட்குறீங்கன்னா, இந்த கொஸ்டின்ஸ் இவங்க கேட்டாங்க, இதுக்கு உண்டான பதில் அப்படின்னு வேணால் நம்ம சொல்லி ஒரு 2-3 வாரம் பண்ணலாம். என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு அது வந்து ஒரு வாரம் அரசியல் கொஸ்டின்ஸாக வச்சுக்கலாம், ஒரு வாரம் சினிமா கொஸ்டின்ஸ் வச்சுக்கலாம், அந்த மாதிரி ட்ராமா அந்த மாதிரி வச்சு பண்ணலாம். சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆச்சு பிப்ரவரி பிறந்தாச்சு, டொனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எனி டைம் அனுப்பலாம். என்னை கான்டாக்ட் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. இல்லை இந்த டொனேஷன் டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். நான் பண்ணுறதை சின்ன விஷயமா சொல்கிறேன். வருஷத்துக்கு 100 ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபீஸ் கட்டுறோம், புக்ஸ் வாங்கி தரோம், யூனிஃபார்ம் வாங்கி தரோம், blood donation, eye donation, juvenile diabetes பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் வந்து நம்ம கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், டயாலிசிஸ்க்கு போன்ற சின்ன சின்ன உதவிகளெல்லாம் நம்மளால் ஃபினான்ஷியலாக என்ன முடியுதோ அதெல்லாம் செய்கிறோம். எல்லாவற்றையும் தாண்டி ஒவ்வொரு மாதமும் ஒரு 10 அல்லது 15 unclaimed bodies from government hospital கொண்டு வந்து அதை அடக்கம் செய்வதற்கு உண்டான உதவி செய்கிறோம். இது நமக்கு அந்த பாடிஸ் கிடைக்காட்டா கூட யார் செய்கிறாங்களோ அந்த ட்ரஸ்ட்டுக்கு இதை கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களை செய்ய சொல்லும். சில பேர் அநாத பிரேத சம்ஸ்காரம் அப்படின்னு பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான உதவிகள் இவங்க சேலத்தில் பண்ணுறாங்க, மதுரையில் பண்ணுறாங்க, திருச்சியில் பண்ணுறாங்க, கோயம்புத்தூரில், சென்னையில், நிறைய இடத்துல பண்ணுறாங்க. ஸோ முடிஞ்ச உதவி நான் அதெல்லாமும் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதுக்கு ஒரு அனாதை பணத்தை அடக்கம் செய்வதற்கு உதவி செய்தால் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் உண்டுன்னு மகா பெரியவர் சொல்லியிருக்கார். ஸோ நீங்கள் அனுப்பக்கூடிய பணத்தை சம்மந்தப்பட்டவர்களுக்கு அதை அனுப்பிச்சு, அதை எந்த புண்ணியெல்லாம் உங்களுக்கு தான் போகுது. என்ன நம்ம வழியாக போகும், ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, அவ்வளோதான். அதுக்கு மேலே வேறு ஒன்றும் கிடையாது. ஆகவே மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.